Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நல்லதே நடக்கும், யாமிருக்க பயமேன். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நாளை முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் விஸ்வரூப வெற்றிதான். இன்னும் எத்தனை நாள்தான் அப்பா நான் பொறுமை காக்க வேண்டும்? இன்னும் எத்தனை நாள்தான் நீங்கள் சொன்ன அனைத்து வார்த்தைகளும் என்னுடைய வாழ்வில் நிகழ்வாய் அரங்கேறும் என்று உன்னிடத்தில் நூறு கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கின்றது. நான் நினைத்தது நடக்குமா நடக்காதா? நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னை பார்த்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். இப்பொழுது நான் கூறும் பதிலும் கூட என்னிடம் கேட்கும் நேரத்தில் நான் தருகின்ற பதில்கள்தான். காலை நேரம் என்பது நாம் நினைத்தவுடன் வருவது அல்ல, அது நமக்கென்ற உரித்தான நேரத்தில் தான் உதிக்கும். அதற்காகத்தான் சொல்கின்றேன், பொறுமையும் நம்பிக்கையும் தான் இவை இரண்டுமே காலத்தை நமக்கான சாதனைகளாய் மாற்றும். உன்னிடத்தில் எப்பொழுதும் நான் இருக்கின்ற பொழுது நீ எதற்காக இவ்வளவு கவலை கொள்கின்றாய்? என்னை வேண்டி விட்டாய் அல்லவா? நிச்சயம் உன் கையில் வெற்றியை நான் கொடுப்பேன். உன் பின்னும் முன்னும் நிழலாக எப்பொழுதும் நான் வருவேன். முன்னே செல்லும் தந்தையாக, பின்னே வரும் தாயாக தொடர்ந்து உன்னை நான் பாதுகாத்து கொண்டே வருவேன். நான் தொட்டது எல்லாமே தொடர் தோல்வியிலேயே முடிகின்றது. நான் யாருக்காவது நல்லது செய்ய நினைத்தாலும் அதை அவர்கள் தீமைகளாகவே புரிந்து கொள்கிறார்கள். எல்லோரும் என்னை தவறாக நினைக்கிறார்கள். ஆனால் நான் அவ்வாறு எந்த தவறுமே புரியவில்லை என்று உன் மனதிற்குள்ளேயே நீயே சொல்லி அழுது கொண்டிருக்கின்றாய். ஒரு முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் அதில் எனக்கு எந்தவித முன்னேற்றமும் வரவில்லை என்று அழுகின்றாய். என் தங்கமே, கவலை கொள்ளாதே. உன் அப்பா உன்னை முழு மனதோடு ஆசிர்வதிக்கின்றேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறப்போகின்றாய். நாளை முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிக்கட்டுகளாய் மாறப்போகின்றது. உனக்கான பாதையை வகுப்பவன் நான். நீ முன்னேறி கொண்டிருக்கும் பாதையில் ஏற்படும் மாற்றங்களைக் கண்டு மனம் தளராதே. எல்லாமே நன்மைக்கே. மாற்றம் கண்டு மிரளாமல் எதிர்கொள். விரைவில் வெற்றி காண்பாய். விஸ்வரூப வெற்றி காண்பாய். நான் என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக நின்று உனக்கு நல்வழியை காட்டுவேன். பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் நீ கவலைப்படாதே தங்கமே. அதே இடத்தில் முடங்கியும் சென்று விடாதே. அவர்களுக்கெல்லாம் ஒரு பொன் சிரிப்பை தவிர வேறு எதையும் நீ வெளிக்காட்டாதே. எழுந்து காலூன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சறுக்கலிலிருந்து நீ மீண்டு சாதிக்கப் போகின்றாய். உன்னை இழந்தவர்களும் கதவை சாத்திக் கொண்டு போனவர்களும் உன்னை அவமரியாதையாக பார்த்தவர்களும் கண் பார்க்க உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு செல்வேன். எந்த சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பதை நீ உணர்வாய். அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உனக்கு தருவேன். உன் வாழ்வில் நடக்கும் எந்த செயலும் என் அனுமதியின்றி நடக்காது. உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் கூடிய விரைவில் உன் உதவியை நாடி வருவார்கள். இனி விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. அந்த செய்தி வந்த பின்பு உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேறி உனக்கு எதிராகவே எல்லாம் நடக்கின்றது என்று கவலை கொள்கின்றாயா? இதை முழுமையாக கேட்டு பார் தங்கமே. மறுகணமே எல்லாம் சரியானதை போல் உணர்வாய். நிச்சயம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை அறிந்துதான் நான் உன்னிடம் பேச வந்தேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எடுத்த அவசரத்தால் தான் உனக்கு இந்த நிம்மதியற்ற சூழல். எதையும் நம் வாழ்க்கைக்கு இது சாத்தியமா, இது பொருந்துமா என்று ஒன்றுக்கு நூறு முறை யோசித்து செயல்பட வேண்டும். அதன் பிறகுதான் இதுதான் உன் முடிவு என தீர்க்கமாக அதில் நிலைத்த நில். எப்பொழுதும் குழப்பத்தில் இருக்கும் மனநிலை என்பது மிகவும் ஆபத்தானது. முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமை எனும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம். அது எப்பொழுது உன் மூச்சை திணற வைக்கும் என்றே தெரியாது. அது போலவேதான் எப்பொழுதும் சாந்தமாக இரு. எதற்கெடுத்தாலும் என் பிள்ளையாகிய உனக்கு கோபம் வருகின்றதே, அது எதற்காக என்பதை என்னிடம் கேள்வியாய் கேட்டாயல்லவா? இப்பொழுது அதற்கு பதில் கூறுகின்றேன் கேள். அதற்கு ஒரே ஒரு காரணம்தான் உள்ளது. அது உன்னுடைய எதிர்பார்ப்பு. ஒரு வேலையில் இறங்கினால் கூட அது இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று வெறும் சந்தோஷமாக வழி நடத்தி செல்லும் விஷயங்களை கற்பனையாக செய்து கொள்கின்றாய். அதில் கஷ்டமும் இருக்கும். அதை நாம் சுலபமாக நல்ல நேர்மையான முறையில் நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை யோசி. ஆனால் நிஜத்தில் அதுதான் யதார்த்தமும் கூட. வாழ்க்கை என்பது சந்தோஷமும் கஷ்டங்களும் நிறைந்தது என்பதை புரிந்து கொள். என்னடா அப்பா எப்பொழுதும் கஷ்டம் என்றே சொல்கிறாரே என்றுதானே யோசிக்கின்றாய். அதற்கு காரணமும் நீதான். என் பிள்ளை சந்தோஷத்தில் சிரிப்பு வருகின்றது, ஆனால் இதே கஷ்டத்தில் என் பிள்ளையான நீ கலங்கி போய் நிற்கின்றாயே, அதனால்தான் இரண்டுமே ஒன்றுதான். அதற்காகத்தான் கஷ்டத்தை நினைத்து கொண்டு உன் நிம்மதியை இழக்க வேண்டாம். எப்படி சந்தோஷம் ஒரு நாள் மறையுமோ அதே போலவேதான் கஷ்டமும் ஒரு நாள் மறையும். உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று நீயே ஒரு முடிவை எடுக்காதே. சந்தோஷம் கஷ்டம் இரண்டும் ஒன்றுதான். இரண்டையும் ஒரே கண்ணோட்டத்தில் எடுத்து பழகு. பகல் இரவு என இரண்டுமே நேரத்தை தான் குறிக்கும். ஆனால் சிலர் பகல் மட்டும்தான் வெளிச்சம் தரக்கூடிய நேரம் என்று நினைத்தும் இரவு இருளை மட்டும் தரும் என்று நினைப்பது அவர்களின் அறியாமையைத்தான் குறிக்கின்றது. சூரியனை பார்ப்பது பெரிய விஷயம் அல்ல. அந்த இருட்டிலும் நமக்கு வெளிச்சத்தை தரும் சந்திரன், நட்சத்திரங்கள் இருப்பதை மறந்துவிட்டார்கள். காரணம், அவர்களுக்கு இருள் மட்டும்தான் கண்களில் தெரிகின்றது. அதில் இருக்கும் வழியான வெளிச்சம் தெரியவில்லை. தினமும் நடக்கின்ற எதிர்கொள்கின்ற சூழ்நிலைகளை கடந்து வருகின்றாய். அப்படி இருக்கையில் வேலை என்பதும் அதே போலவேதான். கஷ்டமானது என்று நீ ஒதுங்கி போகின்றாய் என்றால் எல்லாம் உனக்கு கஷ்டங்கள் தான். அதற்கு பதிலாக எல்லா விஷயங்களிலும் கஷ்டமானதை தேடிப்போ. அது முதலில் கடினமாகத்தான் இருக்கும். பழக பழக அந்த கடினத்தில் இருக்கும் சுலபத்தை நீ உணர ஆரம்பித்து விடுவாய். அதுதான் உண்மை. நீ இந்த வாழ்க்கையில் ஒன்றை புரிந்து கொள் தங்கமே. கடினத்தில் சந்தோஷத்தை காணலாம். அதை போலவே சந்தோஷத்தை நீ அனுபவி. ஆனால் அது தரும் சிரிப்பை நீ நம்பாதே. அந்த சிரிப்பு அடுத்த நிமிடம் மாறியும் போகலாம், போகாமலும் இருக்கலாம். விஸ்வரூப வெற்றியையும் நீ பெறுவாய். உனக்கு நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.